வணக்கம். Makkal Sattam News. அகில இந்திய சிகை மற்றும் அழகு கலை சங்கம் சார்பில் தமிழகம் முழுவதும் உடல் உறுப்புகள் தானம் பெறப்படும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் ஒரு பகுதியாக சேலம் அண்ணா பூங்கா அருகில் உள்ள சியோன் ஹாலில் மனித உடல் உறுப்புகள் தானம் பெறப்படும் கையெழுத்து முகாம் மாவட்ட தலைவர் காஞ்சனா தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தங்களின் உடல் உறுப்புகளை தானம் செய்ய விண்ணப்பத்தில் கையெழுத்து பதிவு செய்தனர். மேலும் வருகின்ற ஜனவரி 7ஆம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கம் விங்ஸ் அரங்கத்தில் பெண்கள் பயன்பெறும் வகையில் 2 உலக சாதனை நிகழ்த்த உள்ளனர். இதில் தனிநபர் சேலை கட்டுதல், தன்னிச்சையாக முகம் அலங்காரம் செய்தல் ஆகிய இரண்டையும் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் மிகப்பெரிய கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் 1500க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இதில் கலந்து கொள்ளும் பெண்கள் அனைவருக்கும் இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை முகாம் மற்றும் மனித உறுப்புகள் தானம் பற்றிய விழிப்புணர்வு பேரணி நடைபெற உள்ளது. இந்நிகழ்ச்சியில் உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் இலவசமாக செய்து தரப்படும். இந்த உலக சாதனை நிகழ்ச்சியில் திரை பிரபலங்கள், முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என்று இக்கூட்டத்தில் மாநில துணை செயலாளர் நிஷா பானு தெரிவித்தார். இதில் ஆலோசகர் வினோதினி ராஜ்குமார், ஆலோசகர் கமிட்டி உறுப்பினர் சபரிமுத்து, செயலாளர் சுல்தானா, துணை செயலாளர் லலிதா, பொருளாளர் தர்மவர்த்தினி, துணை பொருளாளர் புவனேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை பற்றி மாவட்ட தலைவர் காஞ்சனா மற்றும் மாநில துணை செயலாளர் நிஷா பானு கூறுவதை காண்போம்.
வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா All India Hair and Beauty Association president பேசுகிறேன். என்னோடய பேர் வந்து காஞ்சனா. நாங்கள் வந்து எதுக்காக இப்போது இந்த மீட்டிங் பார்த்தீங்கன்னா, கம்மிங் ஜனவரி வந்து 7th world record பண்ண போகிறோம். அந்த வேர்ல்டு ரெக்கார்டு என்னென்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, self saree draping, self makeup பண்ண போகிறோம். இது மட்டும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 500 மெம்பர்ஸ்க்கு வந்து இன்சூரன்ஸ் பாலிசி கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் 500 மெம்பர்ஸ்க்கு வந்து நலவாரியத்தில் வந்து திட்டத்தை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் லோன், எம்எஸ்எம்இ லோன் வந்து 500 மெம்பர்ஸ்க்கு வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது ப்ரோக்ராம்ங்கிறப்ப வந்து உங்களுக்கு சீஃப் கெஸ்ட் எல்லாருமே வராங்க. ஹெல்த் மினிஸ்டர்லேருந்து உங்களுக்கு செலிப்ரிட்டிஸ்லேருந்து வராங்க, சீனியர் ஆர்டிஸ்ட் வராங்க, எல்லாருமே வராங்க, சீஃப் கெஸ்ட் எல்லாருமே வராங்க. இதை எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. இது வந்து பியூட்டிஷியன் மட்டும் இல்லாமல் ஹவுஸ் ஒய்ஃப், காலேஜ் ஸ்டூடெண்ட் யார் வேணால் வந்து கலந்துக்கலாம். நீங்கள் இதுக்கு எல்லாருக்கும் நாங்கள் welcome பண்ணுறோம். எல்லோரும் வந்துடலாம். ஜனவரி 7th சென்னையில் நடக்குது. சென்னையில் வந்து கீழ்ப்பாக்கத்தில் விங்ஸ் கன்வென்ஷன் ஹாலில் வந்து நடக்க போகுது. எல்லோரும் வந்துடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். All India Hair and Beauty Association Tamil Nadu deputy secretary Nisha. இப்போ நம்ம சேலம் மாவட்டத்தில் இன்றைக்கி நம்மளோட ஒரு முகாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மார்பக புற்றுநோய், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோயை பற்றின ஒரு விழிப்புணர்வு வந்து ரொம்பவே குறைவாக இருக்குது. அதுக்கு வந்து இன்றைக்கி நம்ம ஒரு கேம்ப் மாதிரி இங்கே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் உறுப்புகள் தானம் பண்ணுறது, இதுக்கும் வந்து நம்ம இங்கே கேம்ப் ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சென்னை மாவட்டத்தில் இருக்கிற நம்மளோட ஐபா லீடர்ஸ் அண்ட் மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அவங்களோட உடல் உறுப்பு தானம் பண்ணுறதுக்கு நம்மளோட ஃபார்மில் வந்து இன்றைக்கி சைன் பண்ண போகிறாங்க. எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். இது மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அவங்கவுங்களோட உடல் உறுப்புகள் தானம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். ஜனவரி 7ஆம் தேதி பார்த்திங்கன்னா சென்னையில் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற விங்ஸ் கன்வென்ஷன் ஹாலில் வந்து எங்களோட மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. நம்மளோட இதே ஆர்கன் டொனேஷனும் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோய்க்கும் ஒரு பெரிய முகாம் ஒன்று பண்ணுறோம். அது வந்து ஒரு பெரிய ஒரு ரேலி மாதிரி வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், பேரணியாக அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு 1500க்கு மேற்பட்ட மகளிர்கள் வந்து ஒரே இடத்துல நம்ம இருக்கிறதுனால ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணலாம், அவங்களுக்கும் பெனிஃபிட் ஆகிற மாதிரி நம்ம பண்ணணுங்கிறதுக்காக ஒரு 2 வேர்ல்டு ரெக்கார்ட் நம்ம அங்கே பண்ண போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா செல்ஃப் சாரீ ட்ரேப்பிங், இனி ஒன்று பார்த்தீங்கன்னா செல்ஃப் மேக்கப். இது ரெண்டுமே நாங்கள் பண்ண போகிறோம். ஒரு 40க்கு மேற்பட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் பிராண்ட்ஸு ஸ்டால்ஸில் இருந்து எல்லாமே அங்கே நடக்குது. எங்கள் உறுப்பினர்களுக்கு தேவையான நலவாரியம், அப்புறம் பார்த்திங்கன்னா நான் அவங்களுக்கான இன்சூரன்ஸ், இது எல்லாமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம். பொதுமக்களுக்கும் வந்து இலவசமான ஒரு அனுமதியோடு கொடுக்குறோம். எல்லாருமே வந்து பயன்பெறுங்க. எல்லாரையுமே வரவேற்கிறோம். நன்றி.